ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய டியூட்டி முடிஞ்சுது. இப்போ காலை டியூட்டி முடிஞ்சுது. நேற்று ராத்திரி பார்த்தீங்கன்னா தூக்கமே இல்லைங்க, ரொம்ப கஷ்டமாகி போச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, நேற்று ராத்திரி ஒரு 10 மணி இருக்கும். அதாவது நம்ம ஓனரமாக வெளிநாட்டு போயிருந்தாங்க, வந்துட்டாங்க போல இருக்குது. அப்புறம் வந்துட்டு அப்புறம் எங்கள் அக்கா வீட்டில் 2 பேக் இருக்குது ஆண்டலூஸில், அதை போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னாங்க. அதை போய் எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அடுத்தால மெசேஜ் வந்துட்டு, சூப்பர் மார்க்கெட்டில் போய் பிரெட்டு அப்புறம் இதெல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. சரி பிரெட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு கடை 11 மணிக்கு அடைச்சிரும் சூப்பர் மார்க்கெட்டு. அதனால் நம்ம போகும்போது சின்ன சூப்பர் மார்க்கெட்டில் நேரமாக அடைச்சிருவாங்க, பெரிய சூப்பர் மார்க்கெட்டு 24 மணி நேரம் இருக்கும். அப்போ போகும்போது சின்ன சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு பிரெட்டு பாக்கெட்டை வாங்கிட்டு அப்படியே நேராக அண்டலூஸுக்கு போயிட்டுருக்கேன். மறுபடியும் ரெண்டாவது கடை சாமான் வந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப நேரம் கழிச்சு, நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஐயோ இப்போ தானே நம்ம 1/4 மணி நேரம் செலவழித்து நம்ம சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தோம், அதுக்குள்ளே மறுபடியும் சாமான் வருது அப்படின்னு சொல்லிட்டு சரி போயிட்டு பேக் எடுத்துகிட்டு வரும்போது வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் பேக்கை போய் எடுத்துகிட்டு அங்கே 2 பேக்கு இருந்துச்சு. அதாவது இவங்க துருக்கியிலேருந்து ஒரு சின்ன ஃப்ரேம் போட்ட ஒரு ஆல்பம் மாதிரி ஏதோ அரபி லெட்ரு மாதிரி லைட்லாம் இருக்குது அதில். அப்போ அந்த இது அப்புறம் என்னெல்லாமோ துணியெல்லாம் இருந்துச்சு. அங்கேருந்து அவங்க பர்ச்சேசிங் பண்ணதை காரில் மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது எப்போதும் வழக்கமாக நடக்கிறது தான். அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் அதை ரெண்டையும் தூக்கிட்டு வந்தாச்சு. தூக்கிட்டு வரும்போது அப்புறம் நேராக அதை கொண்டுட்டு அப்படியே நேராக சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனேன். போயிட்டு அவங்க சொன்ன அந்த பொருட்கள்லாம் வாங்கினேன். வாங்கிட்டு இருக்கும்போதே அடுத்த மெசேஜ் வந்துட்டு, நான் வந்து ஹாதி ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், அங்கே முடிஞ்சதுக்கப்புறம் நான் உனக்கு ஃபோன் போடுவேன், நீ அங்கே வந்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்த மூணாவது வேலை. அப்போவுமே மணி 11 மணிக்கு மேலே தாண்டி போச்சு, 11, 11:30 ஆயிட்டு. அது ஏன்னா 10 மணிக்கு தான் நான் டியூட்டியே ஆரம்பிச்சுது. அப்போ திரும்ப ரெண்டாவது வீட்டுக்கு வந்தேன். வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கும்போது அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு 12 மணிக்கு மேலே தான், 12:15 இருக்கும். அந்த டயத்தில் ஃபோன் வந்துச்சு, ஹாதி ஹாஸ்பிட்டலுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஹாதி ஹாஸ்பிட்டலில் போய் அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு அப்புறம் வீட்டில் கொண்டு விட்டேன். விட்டுட்டு அப்புறம் அண்ணா என்னன்னு தூங்குறதுக்கு மணி 1, 1:30, 2 மணி பக்கம் ஆகிப்போச்சு. அப்புறம் காலைல எந்திக்கிறதுக்கே ரொம்ப சடவாகி போச்சு. அப்புறம் காலைல எழுந்துச்சி வெந்நீரில் குளிச்சுட்டு அப்புறம் அதெல்லாம் டியூட்டிக்கு வந்துட்டேன். வந்துட்டு இப்போ பாருங்கள், தொண்டையெல்லாம் கூட காஞ்சி போச்சு தூக்கம் இல்லாமல். வெறும் 4 மணி நேரம் 5 மணி நேரம் தூங்கியிருப்பேன். இப்போ மத்தியானம் அவங்க தூங்க விட்றாங்களா என்னங்கிறது இனிமேல் தான் போக போக தான் தெரியும் இன்றைக்கி என்னென்ன டியூட்டி வருதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு விளாக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ நான் வந்து விடிய காலையில் வந்து மருஜிக்கு தான் வந்திருக்கேன். மருஜியில் இப்போ இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டுட்டு நீ வீட்டுக்கு போப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்பலாம். கிளம்பிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
அப்படியே பொறுமையாக நம்ம ரிவர்ஸில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போனோம். இப்போ இங்கே வந்து நம்மளுக்கு வந்து 6ஆம் நம்பர் ரோடு தான் நம்ம பிடிக்கணும். 6ஆம் நம்பர் ரோட்டை பிடிச்சி அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே 40ல் போயிட்டு 40லேருந்து 5 போயிட்டு 5th ring road போயிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஏரியாவுக்கு போகணும். பார்ப்போம் இன்னைக்கு டியூட்டி எப்படி எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ வீட்டுக்கு போனால் தான் தெரியும். இன்றைக்கி வந்து ஓனரம்மா ஒரு வேலை சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து நீ இந்த கார் பார்க்கிங்கை மொத்தத்தையும் வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெறுமனே தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணாத, நல்லா ப்ரஷ் வச்சு தேய்ச்சி க்ளீன் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டால் வந்து அந்த நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் அங்கே வாடகைக்கு இருக்கிறவங்க வந்து காரை கொண்டு நிப்பாட்டும் போது அந்த காரில் இருந்து ஆயில் வந்து லீக்கேஜ் ஆகி அந்த கார் பார்க்கிங்கில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இருக்குது. அது என்ன க்ளீன் பண்ணாலும் தேய்ச்சி க்ளீன் பண்ணாலும் அது வந்து ஃப்ளோரில் வந்து அந்த ஆயில் உறிஞ்சி இருக்கிறதுனால உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து அது போகாது. நம்ம சோப் போட்டு க்ளீன் பண்ணாலுமே போகாது. இருந்தாலும் அவங்க வந்து க்ளீன் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க சம்பளம் தர்ற முதலாளி சில நேரம் இந்த மாதிரி நமக்கு தெரியும் அந்த வேலை வந்து யூஸ்லெஸ் வேலை அப்படிங்கிறது தெரிஞ்சுமே நம்ம சில சமயத்தில் வந்து செய்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அவங்க வந்து சொல்லுக்கு கட்டுப்பட்டால் தான் அவங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். இல்லை அவங்கள்ட்ட நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணால் அது வந்து பிரச்சனையில் தான் போய் முடியும். அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நம்ம நடந்துக்கிட வேண்டியதான். சும்மா அப்படியே ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக பண்ணணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக செஞ்சாலே போதும். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து மேடம் நான் வந்து செஞ்சு பார்த்தேன், அது இவ்வளோ தான் வருது அப்படின்னு சொல்லி முடிச்சிடணும். ஓகே ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம சொன்னதை கேட்டு நடந்துக்கிட்டானேங்கிற சந்தோஷம் அவங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி வேறு ஒன்றும் பெருசாக அதில் ஒன்றும் இல்லை. அதனால் நம்ம அதை சிரமம் பார்க்காம நம்ம வந்து அதை சுத்தம் பண்ணி விட்டுருவோம். ஆனால் வந்து கார்கள் இல்லாமல் இருந்தால் தான் அதை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா வந்து கார்கள் உங்களுக்கு இருக்கும்போது காருக்கு கீழே வந்து நம்ம தண்ணி அடித்து அதை சரியாக க்ளீன் பண்ண முடியாது. அதனால் இன்னைக்கு கார்கள் வெளியே எப்போ போகுதோ, கார் பார்க்கிங் எப்போ காலி ஆகுதோ அந்த சமயத்தில் தான் நம்ம வந்து அதெல்லாமே க்ளீன் பண்ண முடியும். சரி போய் பார்ப்போம் இன்னைக்கு சூழ்நிலை எப்படி அமையுதுன்னு சொல்லி பார்ப்போம். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் முடிவு எடுக்கணும். பார்க்கலாம் இன்னைக்கு என்ன கதைன்ட்டு. இப்போ நான் வந்து இப்போ இந்த மருஜி தான், மருஜிங்கிறது இங்கே ஏற்கனவே பல வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இங்கே வந்து குதிரை பந்தயம் எல்லாம் இந்த ரேஸ் கோர்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ நாம் வந்து இது இந்த 5th ring ரோட்டை இப்போ பிடிக்கணும். இங்கேருந்து இப்போ 5th ring ரோட்டை பிடிச்சி அப்படியே நம்ம மெதுவாட்டு வெளியில் போக வேண்டியதான்.
பாருங்கள், இது சர்வீஸ் ரோட்டில் தான் இப்போ போய்கிட்டு இருக்கேன். 5th ring road இல்லை, சாரி 6th ring road, 6வது ரோடு இது. இந்த பாலம்லாம் எவ்வளோ சூப்பர் சூப்பராக கட்டியிருக்காங்க பாருங்கள். இப்போ நான் அந்த 6th ring ரோடோடி மெர்ஜ் ஆகி அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போன உடனே 40ஆம் நம்பர் ரோட்டில் ஒரு கட்டிங் வரும். அதில் இறங்கி அப்படியே போயிட வேண்டியதான். சரி பார்ப்போம், வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு இடத்துல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இந்த வாக்கிங் போகிறதுக்கு எவ்வளோ சூப்பராட்டு ஒரு இடம் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது இது நான் இருக்கிற இடத்துக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது. இது வந்து பெரும்பாலும் இந்த வாக்கிங் போகிறதுக்காக வேண்டி அவங்க வந்து செட் பண்ணி அழகாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இடம். அதில் வந்து உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் பாருங்கள், 1800 மீட்ரு போட்டிருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க போட்டிருப்பாங்க. அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா எதெல்லாம் அலௌடு எது அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருக்காங்க. அதாவது அனிமல் அலௌடு இல்லை, சைக்கிள் அலௌடு கிடையாது. அதுக்கப்புறம் காலில் வந்து வீல் வச்ச ஷூ அது அலௌடு கிடையாது. அதுக்கப்புறம் ஸ்கூட்டர், எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வந்து அது அலௌடு கிடையாது. இதெல்லாம் வந்து அவங்க இந்த இதிலே போட்டிருக்காங்க. மேலே பாருங்கள், ஜாப்ரியா கோஆப் சொசைட்டி. அந்த கோஆப் சொசைட்டி அந்த கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட இதுதான் இது. இது உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இந்த இடம் பார்க்க நல்லா இருக்கும். லேடிஸ் வருவாங்க, ஜென்ட்ஸ் வருவாங்க, எல்லாருமே வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லைட்டு, ஸ்ட்ரீட் லைட்டு கூட போட்டிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து சோலார் லைட்டு தான், ஆட்டோமேட்டிக்காக எரிகிறது. ஆனால் இப்போ பகல் நேரத்தில் ஏன் எரியுதுங்கிறது தெரியலை. அது ஆமாம், இது சோலார் லைட்டு தான் நினைக்கிறேன். லெட்டு ஸ்ட்ரீட் லைட்டு இல்லை, சோலார் லைட் இல்லை. இது வந்து கரண்ட்டில் எரியக்கூட லைட்டு தான், ஆஃப் பண்ணாமல் இருக்குது இது. அதனால் அது எரியுதுன்னு நினைக்கிறேன். நைட்டு இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே லைட் போட்டிருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடில் குழந்தைகள் விளையாடுறதுக்கு ஒரு சின்ன இதெல்லாம் வச்சுருக்காங்க, ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது சறுக்கு, அதுக்கப்புறம் அந்த வேறு ஊஞ்சல், அப்புறம் சில ஐட்டங்கள்லாம் இருக்குது. அப்புறம் ரோப் ஸ்கேட்டிங் அது எல்லாமே இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம உள்ளே போய் பார்ப்போம் என்னெல்லாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே நமக்கு வந்து ஃப்ரீயாட்டு வந்து நம்ம டைம் பாஸ் பண்ணிக்கலாம், குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து. இது பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்குது, இது நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இது பாருங்கள், இது இந்த பக்கம் ஏறி சறுக்கு விளையாடுறது. அப்புறம் இந்த டயர்லாம் போட்டு இந்த கைத்துக்குள்ளோடி போய் இந்த பக்கமாக வந்து குழாய்க்குள்ளோடி இப்படி வெளியே வர்ற மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து என்னது, இது வந்து ஒரு ஸ்ப்ரிங் ஆக்ஷன் மாதிரி இருக்குது. இதுவுமே அதான் மீன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதை பாருங்கள், இதை அப்படி சுற்றி உட்கார வச்சு அப்படி சுற்றி விடுறது. அப்புறம் இது பாருங்கள், இது ஒரு இது கூட ஊஞ்சல், இது ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் இது பாருங்கள், இது இங்கேருந்து அங்கேருந்து ஏறி அது வழியாட்டு இந்த ரோப்பில் ஸ்டாண்ட் பண்ணி அப்படி வர்றது போல் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது, இது நல்லா இருக்குது. அப்புறம் இது இந்த பக்கம் ஒரு 2 சின்ன ஊஞ்சல். அப்புறம் இங்கே ஒரு பெரிய இது கொடுத்துருக்காங்க விளையாட்டு. இங்கே ஒரு பெரிய ஒரு விளையாடுறதுக்கு உண்டான ஒரு இது கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா சூப்பராக இருக்குது. அப்புறம் இது இங்கே பாருங்கள், ஒரு இது கூட வச்சுருக்காங்க, ஃப்ரிட்ஜு கூட வச்சுருக்காங்க, ஃப்ரிட்ஜு வச்சுருக்காங்க. அது உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் பாட்டில் கூட இருக்குது. இது எல்லாமே குவைத்தினுடைய சிறப்பு அமைப்புன்னே சொல்லலாம். இது ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. மேலெல்லாம் உங்களுக்கு நல்லாவே பண்ணியிருக்காங்க. அப்புறம் அங்கே நைட் நேரம் எரியறதுக்கு லைட் இருக்குது. இது எல்லாமே இருக்குது. அப்படியே போவோம் நம்ம. இங்கே உட்கார்றதுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு சேர் இருக்குது. அதே அப்புறம் இங்கே வாட்டர் சப்ளை அதெல்லாம் இருக்குது. அப்படியே போவோம். கிட்டத்தட்ட கிலோமீட்டர் கணக்கில் ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வரைக்கும் அப்படியே போவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இடம்லாம் பார்க்கறதுக்கு. நல்லா பார்க் மாதிரி மரம் கிரம்லாம் நல்லா ஜம்முன்னு அழகாட்டு ரொம்ப சூப்பராக வச்சுருப்பாங்க. நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த கிளைமேட் பார்த்தீங்கன்னா 3 விதமான கிளைமேட்டு. அதாவது வெயிலும் அடிக்குது, குளிரும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு அந்த அந்த ஒரு சூழ்நிலை, அந்த குளிர்ந்த காற்று அதுவுமே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கிளைமேட்டு. நடக்கிறதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வந்து இந்த இது வந்து நான் வருவேன், அதாவது டைம் எனக்கு கிடைக்கும்போது இந்த மாதிரி வாக்கிங் வருவேன், அடிக்கடி வருவேன். ரொம்ப வந்து காலை நேரம் இல்லைன்னா ஈவினிங் டைம், இந்த டயத்தில் வாக்கிங் பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த டயத்தில் எனக்கு வேலை இல்லாமல் இருக்கிற சமயத்தில் வந்துடுவேன். அதாவது அவங்க வீட்டில் வந்து இப்போ நம்ம வந்து டெய்லி ரெகுலர் டியூட்டி இப்போ நமக்கு இல்லைன்னு வைங்க, அவங்க வந்து காலையில் 9 10 மணி அந்த டயத்தில் தான் வேலை கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது நம்ம அது வரை ஃப்ரீயாக தான் இருப்போம். அந்த டயத்தில் இந்த மாதிரி வாக்கிங் வந்தோம்னா நமக்கு கொஞ்சம் ஹெல்த்துக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அன்னைக்கு ஃபுல்லாக வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே இருப்போம். அதனால் எப்போல்லாம் வாக்கிங் டைம் கிடைக்குதோ அப்போம்லாம் நான் வந்து வாக்கிங் போய்க்கிடுவேன். அந்த மாதிரி தான் போகுது. சரி, இப்போ ஓகே, நம்ம வாக்கிங்கை இங்கே முடிச்சுக்கிடுவோம். இப்போ அங்கே வரைக்கும் போகிறா இருந்தால் ரொம்ப தூரம் போகணும். அது போனால் போகலாம், அது இன்னொரு நாளைக்கு போகலாம். இப்போ நான் வீட்டில் இருந்து இங்கே வந்ததே கொஞ்சம் தூரம் தான்.
இந்த தெருலாம் பாருங்களேன், எவ்வளோ வெறிச்சோடி போய் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து டிரைவர் இருப்பாங்க. அவங்க வந்து விடிய காலையில் எந்திரிச்சு இந்த காரை க்ளீன் பண்ணுறதோடி அவங்க வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவங்க ரூமுக்குள்ளே போய் இருந்துருவாங்க. வெளியெல்லாம் வந்து உங்களுக்கு பெரும்பாலும் வந்து மக்கள் நடமாட்டம் வந்து அதிகமாக நம்ம பார்க்க முடியாது. ஏதாவது வேலை இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க வந்து கார் எடுத்துகிட்டு வெளியே போயிடுவாங்க. நடந்து போய் வாங்குற அளவுக்கு இங்கே பக்கத்தில் ஒன்றுமே இல்லை. இங்கே ஒரு சின்ன சூப்பர் மார்க்கெட் இருக்குது, ரொட்டி கடை இருக்குது. அதில் ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா மட்டும்தான் அங்கே வருவாங்களே தவிர மற்றபடி உங்களுக்கு வந்து எல்லாமே வேலைகள் எல்லாமே வெளியில தான் காரில் போய் வாங்குற மாதிரி தான் இருக்கும். நான் ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு சேலரி நல்ல சேலரி தானே, உங்கள் ஃபேமிலியை நீங்கள் கூப்பிட்டு வச்சேன்னா உங்களுக்கு சாப்பாடு ஆக்கி பொங்கி தர்றதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும், ஃபேமிலியும் அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்களே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவர் மூஞ்சில் அடிச்சார்ல சொல்லிட்டாரு, அதாவது குவைத்தில் என்னங்க இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு, நம்ம கஷ்டப்படுறது இல்லாமல் அவங்கள வேற ரூமில் அடைச்சி போட்டு கஷ்டப்படுத்தணுமா அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் இப்போ வந்து ஹத்தீனுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். சாயங்காலமாக ஒரு பொண்ணை கொண்டு ஹத்தீனில் விட்டுட்டு வந்தேன் அவங்க அக்கா வீட்டில். இப்போ வந்து அவங்க எனக்கு வேலை முடிஞ்சுது நீ வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கேன். நம்ம தம்பி ஒரு ஆள் ஊரில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வரக்கூடிய வருமானம் வந்து செலவுக்கே சரியாக போகுது, கையில் ஒன்றும் மிச்சம் ஆக மாட்டேங்குது, கடனெல்லாம் கொடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இங்கே ஒரு ஆளை அவருடைய உறவுக்காரரை பிடிச்சி எனக்கு ஏதாவது விசா ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் இங்கே வந்தார். அவர் வந்து வந்தது வந்து கார்பெண்டர் வேலைக்கு வந்தார். இங்கே வந்ததுக்கப்புறம் அவருக்கு வந்து மெடிக்கல் போட்டாங்க. மெடிக்கல் போட்டுட்டு இன்னும் இக்காமா வரல. அப்போ இக்காமா வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அப்போ லாண்ட்ரி கடையில் வந்து ஒரு 2-3 நாள் வேலை கொடுத்துருக்காங்க. அந்த வேலையை அவர் செஞ்சுருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வேற ஒரு இடத்துக்கு அவரை கொண்டு போயிட்டு அங்கே அவருக்கு வந்து என்ன வேலை கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ வந்து ஒவ்வொரு வீடுகளில் ஆர்டர் வரும். அதாவது அவங்க வீட்டில் உள்ள கார்டனை வந்து பராமரிக்கிறதுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு மட்டம், 15 நாளைக்கு ஒரு மட்டம், இந்த மாதிரி ஒரு டியூட்டி டைம் போட்டு அங்கே போவாங்க. அது வந்து ஒரு அரபியினுடைய கண்ட்ரோலில் வந்து அது இருக்கும். அவர் வந்து வேலை ஆட்களை அனுப்பி இந்த ஏரியாவுக்கு போய் அங்கே போய் வேலை செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்லி கார் கொடுத்துருவாரு. ஒரு டிரைவர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த டிரைவரு, அதுக்கப்புறம் ஹெல்ப்பரு எல்லாருமே போய் அங்கே போய் அந்த கார்டனில் வந்து என்னென்ன பராமரிப்பு பணிகள்லாம் இருக்குது, களைகள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு, செடியெல்லாம் அதிகமாக வளர்ந்துருந்துச்சுன்னா அதெல்லாம் கட் பண்ணி என்னென்ன அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு வருவாங்க. இப்போ வந்து இவர் அந்த வேலை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காரு. நான் ஊர்லேருந்து வரும்போது 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு வந்தேன். ஆனால் சொன்ன வேலை தரல, எனக்கு கார்டன் வேலை கொடுத்துருக்காங்க, எனக்கு அதெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அது ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலை கிடையாது, நீங்கள் வந்து ஒரு டைம் பாஸ் மாதிரி அதை செய்யுங்க, உங்களுக்கு வந்து அவங்க சம்பளம் கொடுத்துருவாங்க, உங்களுக்கு இன்னும் இக்காமா வரல, இக்காமா வரத்துட்டையும் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் அவங்களால முடிஞ்சதை கொடுப்பாங்க, அதில் ஒன்றும் பெருசாக தப்பு இல்லை. ஒரு 6 மாதம் நீங்கள் வந்து அமைதியாக இருங்க. 6 மாதம் கழித்து அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு யோசிங்க. ஏன்னா இப்போ நீங்கள் திடுதிப்புன்னு இங்கேருந்து ஊருக்கு போனோம்னா உங்களுக்கு வந்து குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வெளிநாட்டில் வேலைகள் இருக்காது, இப்படி முன்ன பின்ன இருக்கும். அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்புறம் போக போக உங்களுடைய சூழ்நிலை மாறும். நானுமே சவுதி அரேபியாவுக்கு டிரைவராக தான் போனேன். ஆனால் 3 மாதம் நான் வந்து கொத்தனார் வேலை பார்த்தேன். அதே மாதிரி குவைத்துக்கும் நான் வந்தேன். குவைத்துக்கு வரும்போது எனக்கு வந்தவுடனே டிரைவர் வேலை கொடுக்கல. வந்துட்டு நான் அங்கேயுமே நான் 2-3 மாதத்துக்கு வந்து நான் வீட்டு வேலை தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு டிரைவர் வேலை கொடுத்தாங்க. வெளிநாட்டை பொறுத்த அளவில் பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமை இல்லைன்னா நம்ம வந்து வெளிநாட்டில் இருக்கிறதுக்கு நம்ம லாயக்கே இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து அப்படின்னு சொல்லி அமைதியாக இருங்க தம்பின்னு சொல்லி அவருக்கு அட்வைஸை கொடுத்தேன். அதனால் வர்றவங்களும் நீங்களும் உஷாராக வாங்க. கொஞ்சம் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளிநாடு உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. நான் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் வெளிநாடு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஓகே ஃப்ரெண்ட், நான் வந்து இந்த வீடியோ நான் இதோடி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Okay, bye.